Trichy மாவட்டத்தில் நடக்கும் அனைத்து நிகழ்வுகளையும் நீங்க கண்டு மகிழ வேண்டுமா? உடனே நம்ம JM TVயை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அடுத்தடுத்த வீடியோ அப்டேட் உங்களுக்கு தெரியணும் ஆசைப்பட்டா மறக்காம பெல் பட்டனை டிங் தட்டிருங்க. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா ரக்ஷனா. ஸோ இவங்க வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு அலௌஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவங்களுக்கு விஷ் பண்றது பர்வீன் பானு அவர்கள் சார்பாக, சர்மிளா பானு அவர்கள் சார்பாக மற்றும் ரிஹானா அவர்கள் சார்பாக மற்றும் அவங்க பிரதர் சயான் ரோயான் அண்ட் முகமது இர்ஷாத் மற்றும் அவங்க தாத்தா பாட்டி திரு திரு கமல், திருமதி நிஷா அவர்கள் சார்பாக வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார்பாகவும் முக்கியமாக ஸ்டிங் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா மதன் அவர்கள் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு அனௌன்ஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவங்களுக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா அண்ணிலும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது EVVS group சார்பாக வந்து பார்த்தீங்கன்னா மதனுக்கு வந்து விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார்பாகவும் முக்கியமாக ஸ்ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க. ஸோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோபிகா ஸ்ரீ. ஸோ இவங்க வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு விஷ் பண்றது அப்பா திரு ஆறுமுகம், அம்மா திருமதி சித்ரா மற்றும் விஜய் அவர்கள் சார்பாக மற்றும் சந்திரா அவர்கள் சார்பாக மற்றும் அத்தே அண்ட் வனஜா சரவணன் அவர்கள் சார்பாகவும் மற்றும் பாலு அண்ட் தையல் நாயகி அவர்கள் சார்பாக மற்றும் மாமா கார்த்திக் வசந்த் அவர்கள் சார்பாக மற்றும் ராஜேந்திரன் உமா மனோ திவ்யா அவர்கள் சார்பாக மற்றும் மதன் அண்ட் கிராண்ட் மதர் அவர்கள் சார்பாக மற்றும் அனைத்து ஃபேமிலி மெம்பர்ஸ் வந்து வேணா நம்ம கோபிகாவுக்கு வந்து விஷ் பண்ணாங்க. கோபிகாவுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக ஸ்டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday Gopika. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா சசி அவர்கள் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு விஷ் பண்றது அவங்க அனைத்து உறவினர்கள் மற்றும் இன்னும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது நம்ம கடை அருண் அவர்கள் சார்பாக மற்றும் மணச்சநல்லூர் நண்பர்கள் வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக ஸ்டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா சேவகன் அறக்கட்டளை நிறுவனர் திரு ராமச்சந்திரன் அவர்கள் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு விஷ் பண்ணது அவங்க அனைத்து உறவினர்கள் மற்றும் இன்னும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது நம்ம கடை அருண் அவர்கள் சார்பாக மற்றும் மணப்பாறை நண்பர்கள் வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார்பாகவும் முக்கியமாக ஸ்ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா சிவகுமார் அவர்கள் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு விஷ் பண்ணது அம்மா அப்பா இன்னும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது நம்ம கடை அருண் அவர்கள் சார்பாக வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார்பாகவும் முக்கியமாக ஸ்ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா திரு பாலமுருகன் அவர்கள் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு விஷ் பண்ணது நெல்சன் அவர்கள் சார்பாக, சரத் அவர்கள் சார்பாக and special just for Srirangam Marudhu brothers and பவுசஸ் teams நண்பர்கள் வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக ஸ்ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday.
நெக்ஸ்ட்டாக பர்த்டே செலிப்ரேட் பண்ண போகிறாங்க. ஸோ அப்படி பண்ணால் அஜித் குமார். ஸோ இவர் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணுறாரு. ஸோ இவருக்கு விஷ் பண்ணுறது அண்ணன், தம்பி, அக்கா, பாப்பா, மாமன், மச்சான் மற்றும் எம்ஏ சோமன் நந்தீஸ்வர் கபடி குழு அண்ட் கிரிக்கெட் கொடும்பலூர் நண்பர்கள், சரவணன் கபடி குழு கொடும்பலூர் நண்பர்கள், ஜல்லிக்கட்டு குரூப்ஸ் கொடும்பலூர் நண்பர்கள் அண்ட் அனைத்து நண்பர்கள் மற்றும் பள்ளி நண்பர்கள், கல்லூரி நண்பர்கள் வந்து பண்ண உங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக 10 ரூபா உங்க சார் பகுமான் முக்கியமாக ஸ்டீம் சார் விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்ட்டாக பர்த்டே செலிப்ரேட் பண்ண போகிறாங்க அப்படின்னா எம்எஸ் தோனி என்கிற மோதீஸ்வரன் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு அனௌன்ஸ் பண்ண போகிறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவங்களுக்கு விஷ் பண்ணுறது அம்மா திருமதி அகிலா அண்ட் அப்பா திரு ராகவன் அவர்கள் சார்பாக மற்றும் அனைத்து நண்பர்கள், அனைத்து ஃபேமிலி மெம்பர்ஸ் வந்து பண்ண விஷ் பண்ணாங்க. ஸோ இவருக்கு என்னோட சார்பாக 10 ரூபா உங்க சார் பகுமான் முக்கியமாக ஸ்டீம் சார் விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்ட்டாக பர்த்டே செலிப்ரேட் பண்ண போகிறாங்க அப்படின்னா யுகன்யா. ஸோ இவங்க வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு விஷ் பண்ணுறது அம்மா, அப்பா பாஸ்கர் சிந்தனை அவர்கள் சார்பாக, முருகேசன் அவர்கள் சார்பாக மற்றும் பம்பலாமா அவர்கள் சார்பாக மற்றும் சரவணன் சோபனா அவர்கள் சார்பாக மற்றும் அத்தை மாமா பழனிசாமி ஷீலா அவர்கள் சார்பாக வந்து பண்ண உங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக 10 ரூபா உங்க சார்பாக முக்கியமாக ட்ரீம் சார் விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்ட்டாக பர்த்டே செலிப்ரேட் பண்ண போகிறாங்க அப்படின்னா ராஜதுரை அவர்கள் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு விஷ் பண்ணுறது அம்மா, அப்பா நீனும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது திவ்யா அண்ட் யோகா, கவிதா மற்றும் பிச்சையம்மாள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக 10 ரூபா உங்க சார் பகுமான் முக்கியமாக ஸ்டீம் சார் விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்ட்டாக பர்த்டே செலிப்ரேட் பண்ண போகிறாங்க அப்படின்னா திரு முல்லை செல்வன் என்கிற ராஜா தேசிங் வந்து பார்த்தீங்கன்னா பர்த்டே செலிப்ரேட் பண்ணுறாங்க. ஸோ இவங்களுக்கு அனௌன்ஸ் பண்ண போகிறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவங்களுக்கு விஷ் பண்ணுறது அப்பா திரு மனோகர், அம்மா திருமதி கண்ணம்மாள் மற்றும் அண்ணன் கண்ணன் அவர்கள் சார்பாக, அண்ணி மோகனா அவர்கள் சார்பாக மற்றும் அன்பு மனைவி திருமதி வினோதினி அவர்கள் சார்பாக மற்றும் குட்டீஸ் மகன் மோதிக், மகள் பவிஷா மற்றும் அக்கா மாமா கார்த்திகேயன் கண்மணி அவர்கள் சார்பாகவும், பாரதிதாசன் உதயகுமாரி அவர்கள் சார்பாக மற்றும் மாப்பிள்ளை திருவேந்தன் அவர்கள் சார்பாக மற்றும் தமிழ்வேந்தன் அவர்கள் சார்பாக, இளம் மாறன் அவர்கள் சார்பாக மற்றும் குட்டீஸ் பூங்குழலி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக 10 ரூபா உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக ஸ்டீம் சார் விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்ட்டாக பர்த்டே செலிப்ரேட் பண்ண போகிறாங்க அப்படின்னா திரு விவேக் அண்ணன் அவர்கள் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு விஷ் பண்ணுறது அவங்க அனைத்து உறவினர்கள் அண்ட் இன்னும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது ஜிஎம் வினோத் பாண்டே அவர்கள் சார்பாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாகவும் 10 ரூபா உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக ட்ரீம் சார் விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்ட்டாக பர்த்டே செலிப்ரேட் பண்ண போகிறாங்க அப்படின்னா டொமினிகா. ஸோ இவங்க வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணுறாங்க. ஸோ இவங்களுக்கு விஷ் பண்ணுறது அம்மா அப்பா அவர்கள் சார்பாக மற்றும் ஜோசியா பெரியம்மா பெரியப்பா அவர்கள் சார்பாக மற்றும் ஆண்டனி லல்லி அவர்கள் சார்பாக, அபு ஆரோன் அவர்கள் சார்பாக மற்றும் ஜூலியஸ் அண்ட் ஜெனித் ஆசப் அவர்கள் சார்பாக மற்றும் அட்டாய் ஷாம் அவர்கள் சார்பாக அண்ட் பூஜா அவர்கள் சார்பாக மற்றும் அனைத்து நண்பர்கள் வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாகவும் 10 ரூபா உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக ஸ்டீம் சார் விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday.